உனக்கு இவ்வளவு தாண்டி மரியாதை, என்னெல்லாம் நீ சமாதானப்படுத்துகிற வேலைலாம் வச்சுக்காத சொல்லிவிட்டான். உனக்கு இவ்வளவு தான் சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டான். ம் எட்டி மாட்டு சனியவே வர மாட்டேன்னா மனுஷ சனியை வர சொல்கிறீங்களா எட்டி என்னையா? எட்டி ஒரு சிங்கத்தை சிதைச்சு விடாதீங்க டி, சிங்கத்தை சிதைச்சு விடாதீங்க. என்னை கொண்டு போய் விடுங்கட்டி, அந்த கதவை திறக்க முடியலையே, நான் உள்ளே மாட்டிக்கிட்டு போ தவிக்கிறேனே.
அட இல்லாம அந்த பொண்ணு இம்மா அது அழகுக்கிட்டு இருக்கு. ம்? ஒரு வேலை செய்யறதுக்கு இல்ல இந்த பொண்ணு இந்த மாதிரி கசமால மட்டும் ம், சும்மா கத்தி நிற்குனே இருக்குது. ம், அட கடவுளே, நானும் வந்த புதுசுல இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ம் என்ன பண்ண சொல்ற? ம் இப்போ எனக்கு மாசான ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் கிடைக்குது. ம் அது போதாதா சொல்லு. ம் யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க பார்த்துக்குங்க. ம் நல்ல ஊ என்னென்ன எங்கெங்க கூட்டணுமோ கூட்டி வாரி கொட்டிவிட்டு ம் இந்த பாத்ரூமை மட்டும் ஏன் நம்ம உள்ளே போகிறோம்? தண்ணியை மொண்டு ஊற்றி கடாசி விட்டு வந்துவிட்டு போயிட்டே இருக்கலாம். ம் நல்ல சம்பளம் பார்த்துக்கம்மா, பார்த்து யோசிச்சு முடிவெடுங்க. என்ன இவ இப்படி அழுவ அழுவுறாள? ம் இவளை யாரு மனுஷன் சாணியை வார சொன்னது? ம் அல்ல இங்கே இருக்கிறவங்கெல்லாம் டீசெண்டான ஆளுங்க பார்த்துக்குங்க. ம் நீங்கள் செய்கிற வேலை இங்கே என்ன வெளியிலையா தெரிய போகுது? ஐயோ கடவுளை கடவுளை. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. என்னத்த சொல்கிறது? ம் வாயை ஊறி போகிற அளவுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்க. இந்த கிறுக்கச்சி மாவ கிறுக்கச்சி ஒத்துக்கவே மாட்டுக்கிறா. என்னம்மா ஒப்பாரி வைக்கிறாள ஒப்பாரி. ம் வீட்டில் இருந்தால் யார் கொடுக்குறா சொல்கிற மாட்டிலையும். ஏம்மா என்னை விட வயசுல சின்ன பொண்ணாக தான் இருக்கிற, இருந்தாலும் அக்கானை தானே உன்னை கூப்பிட்டான். ம் நீ ஏன் இம்மா அளவா அறிவுரை சொல்கிற? இந்த கிறுக்கச்சிக்கு புரிய மாட்டேங்குது. இரு நான் எடுத்து பேசிவிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வாரேன். ம் எப்படி இருந்தாலும் இந்த வேலையை விட்டுட்டு போகிற மாதிரி இல்லை. ம் கூட்டினான்னா பாத்ரூம் கழுவுனா என்ன? இதெல்லாம் பெரிய குத்த செயலாது. ம் அங்கே அங்கே வேலை கிடைக்கலன்னு எத்தனையோ பேர் பரிதாபமாக கிடக்குறாங்க. கிடைச்ச வேலையை விட்டுப்புட்டு என்ன பண்ணுறது? ம் நாளைக்கு ரெண்டு பொட்டை புள்ளைகளையும் கட்டி கொடுத்ததுக்கப்புறம் என் புருஷனுக்கு எனக்கும் ஒரு பணம் தேவைப்படுது இல்லை. ஏதோ ஒரு வேலைக்கு வந்தால் தானே நானும் எல்லாமும் நல்ல பிற்காலத்துக்கு என் நானும் என் புருஷனும் யாரையும் நம்பி சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ம் இந்த கிறுக்கச்சிகளுக்கு இப்போ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எடுத்து சொல்லி வச்சுட்டு வரமா இருமா. ம் இரு நீ கூட்டிக்கிட்டே இருந்தா வந்துடுறான்.
ஐயோ என்னை விட்டுருங்களேன், என்னால் மனுஷ சாணியே வர முடியாதே. எட்டிய எச்சையா எட்டி நீயும் நானும் என்னென்ன மேக்கப் பண்ணிக்கிட்டு என்ன மாதிரி அட்டுழியம் பண்ணிக்கிட்டு கிடந்தோம். நம்ம போடாத செயலா போடாத சீனா சொல்லு பார்ப்போம் அந்த ஊருக்குள்ள. ம் எட்டி எல்லாரும் முன்னாடி நான் பாத்ரூம் கழுவுனேன் கக்கூசு கழுவுனேன்னு பேர் வந்ததுன்னா அவ்வளவு தான் பார்த்துக்கு. என்னெல்லாம் உயிரோடையே நீங்கள் பார்த்துக்கவே முடியாது பார்த்துக்க சொல்லிவிட்டோம். ம் ஒழுங்கா அந்த கதவை திறக்க சொல்லி நான் ஓடி போயிடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே செய்கிற வேலையை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் பார்த்துக்குங்க. எக்கா என்னமோ பணத்துக்குன்னு வாயை பொழந்துட்டியா பொழந்து. ம் எக்கா அவ்வளவு காசு வானாக்கா நமக்கு நமக்கு நம்ம புருஷன் சம்பாதிக்கிறதே போதும். இந்த கதையெல்லாம் யாக்கா நம்ம தேவையில்லாத வேலைக்கு வரோம்னு சொல்லி ஊட ஊரெல்லாம் பரப்பி வர விட்டுவிட்ட. ம் பெருமைக்கு பேனு பார்த்த மாரி. அட கடவுளை கடவுளை, நான் என்னத்தை பண்ணுவேன்னு தெரியலையே. எக்கா நான் சொல்கிறத கேளு, வாணாம் சொல்லிட்டான். ம் நம்ம என்னைக்கே நாளாம் பின்ன நம்ம புள்ளியோட படித்து இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தோம், நம்ம ஆயாம்மா வேலை செய்கிறோன்னு கேள்விப்பட்டா அந்த புள்ளியோ மனசு என்ன ஆகும் சொல்லு பார்ப்போம். ம் அப்படி ஒன்றும் கேவலமான வேலைலாம் இல்லை, இருந்தாலும் நம்ம போட்ட சீனுக்கு இப்போ வேலை செய்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாத போடும். ம் அப்புறம் ஏதோ ஒரு படத்தில் டீச்சர் வேலைக்கு போகிறேன்னு கொடை பிடிச்சிக்கிட்டு போய் பாத்திரம் கழுவுனிச்ச ஒரு பொம்பளை, அந்த மாதிரி கூடாது.
அடி பைத்தியக்காரி. ம் ஏச்சி அப்படிதான் ஊருக்குள்ளே நம்ம டீச்சர் வேலை பண்ணுறோம், ம் டாக்டர் வேலை பண்ணுறோம், நர்ஸு வேலை பண்ணுறோன்னு சொல்லிக்க வேண்டிதான். அப்புறம் பாத்ரூம் கழுவ போகிறது யாரும் பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு ஒளிஞ்சு வந்து கண்டுபிடிச்சாதானே தெரிய போகுது. இங்கே தான் கதவை சாத்திக்கிட்டு திரும்ப திறக்க முடியாத. ஏட்டி நான் சொல்கிறத கேளுட்டி, தயவு செஞ்சு கேளு. நான் இன்னொன்று சொல்கிறேன், நீ ஒன்றும் பாத்ரூமெல்லாம் கழுவ வேணாட்டி நாங்கள் கழுவிக்கிறோம். நீ சும்மா எங்கள் கூட வந்து நின்றுக்கிட்டு கிடந்தா போதும். தேவையில்லாத வேலை பார்க்காத. இந்த வேலை கிடைச்சா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது பத்துக்க. இந்த வேலையை விட்டுப்புட்டோன்னா நீ வர லூசு மாரி பேசிட்டு கிடக்காத. ஏன் ஏன் புருஷனும் உன் புருஷனை விட தாண்டி தானே சம்பளம் வாங்குறான், எதுக்கு நான் மட்டும் வரேன் இந்த வேலைக்கு? ஏட்டி நம்ம மூணு பேரும் வாழ்ந்தாலும் செத்தாலும் ஒன்றாவே இருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இந்த வேலைக்கு வந்துக்கிறேன் பார்த்துக்க. அக்காவும் சொல்லுது கேளு. ஏன் நம்ம ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத விட அக்கா அம்மாவை அம்மா சம்பாதிக்கிற மாதம் பத்து லட்சம். ம் அந்த அக்காவே ஆனால் இந்த வேலைக்கு வரணும்னு நினைக்குதே, என்ன காரணம்? சும்மா பைத்தியக்காரி மாரி உளறாத டீ, சொல்கிறத கேளு, ஒழுங்காக சொல்கிறத கேளு சொல்லிவிட்டேன். டெய்லிக்கு நீ வேலைக்கு கிளம்புறன்னு கிளம்புனா தானே ஊருக்குள்ளே உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அவள் பெரிய ஐடி கம்பெனியில் போய் கம்ப்யூட்டர் வேலை செய்கிறா அவன்னு சொல்லுவாங்க. அடுத்தது நல்ல வரை நல்ல வித விதவிதமாக சாப்பாடு கட்டி நல்ல பெரிய அடுக்கு கேரியரில் கொடுத்து விடுவாங்க. இதெல்லாம் உனக்கு வேணுமா வேணாமா அதை சொல்லு முதல்ல.
ஐயோ என்ன வானாட்டி, என்ன உடுங்கட்டி நான் போகிறேன், என்ன மனசெல்லாம் மாத்திர அளவில். ம் ஐயோ கடவுளே, என்ன என்ன இவ்வளோ சாவடிக்காத விடமாட்டோம் இருக்க. எட்டி எனக்கு இது வேலை வேணாம் ஒன்றும் வேணான்ற என்னட்டி எனக்கு பிடிச்சிக்கிட்டு வளாத்தக்கம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆ எக்கா நீ பெரிய மனுஷன் நான் பார்க்குறேன்னு சொல்லிவிட்டான். ம் ஒழுங்கா வந்து அந்த கதவை திறந்து விட சொல்லி நான் கிளம்புறேன். எனக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம் சொல்லிவிட்டேங்க. ஆ ஆ என்னம்மா என்னை இட்டுட்டு வந்து வேறு தீவில் விட்ட மாரி இருக்குது. நீங்கள் என்னமோ சம்மந்தமாக இல்லாமல் இந்த வேலை செய்கிறேன்னு வர சொல்கிறீங்க. உங்களுக்கு என்ன பைத்தியம் பேய் பிடிச்சிக்கிச்சா பேய்?
ஏட்டி சாயா, இவளை என்னட்டி என்ன சொன்னாலும் மாற்றவே முடியலையே. ம் ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுத்து எப்படியாவது இவளை மடக்கி நம்ம மூணு பேரும் ஒன்றா வர மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். இவளை மட்டும் விட்டு விட்டோன்னு வச்சுக்க, இவ கிறுக்கச்சி மாதிரி ஊருக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடப்பா. ம் ஏச்சி நம்ம கூட வந்தாலும் நமக்கு துணையாக இருப்பா. இல்லை சிரிக்க சிரிக்க எப்போ பாரு நம்ம மூணு பேரும் பெண பிரியாமல் இருப்போம். இவளுக்கு என்னட்டி ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏட்டி வீட்டில் கூட்டுறதை எங்கே வந்து கூட்ட போகிறோம்? ஏட்டி நூறு இருந்தாலும் நம்மளை கொண்டு போய் கம்ப்யூட்டரில் உட்கார வச்சா நம்ம கம்ப்யூட்டர் வேலை தெரிய மாட்டி. ம் ஏன்னா படம் தாண்டி பார்க்கலாம், வேற ஒன்றும் செய்ய முடியாது பார்த்துக்க.
ஆமாக்கா, நீ சொல்கிறது தான் கரெக்டு. நம்ம என்னமோ நமக்கு கம்ப்யூட்டர் வேலை கம்ப்யூட்டர் வேலைன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறோமே. அப்படி கம்ப்யூட்டர் வேலை கொடுத்தவங்களுக்கெல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு மூளையும் தனியாக மூளையை தனியாக கை மண்டையை தனியாக தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் அப்படிப்பட்ட வேலை செய்ய முடியாதுக்கா. ஈஸியாக கூட்டினோமா வாரி கொட்டினோமா போனோமான்னு இருக்கணும். ஊருக்குள்ளே போகும்போது நல்லா பந்தாவாக கா வண்டியில் போய் இறங்குறதோ இல்லை அடுத்த சம்பளத்துக்கோ அந்த முருகன் புண்ணியத்தில் கார் வாங்கி போய் இறங்குறோமோ அது நம்மளோட பெருமைக்கு தகுந்த மாதிரி தான்க்கா. ஊரில் கண்டுபிடிக்க முடியாது, எந்த வே இவ்வளோ என்ன வேலை செய்கிறாளோன்னு கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம்க்கா. இந்த கிறுக்கச்சி எப்படியாவது மாற்றணுக்கா. எக்கா, இவளுக்கு இந்த கேஎஃப்சியில் சிக்கன் விற்கிறாங்க பற்றியா, அது நான் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. இங்கே வேலை வேலைக்கு எல்லாமும் கொடுப்பாங்க, திங்கிறது சோறாக்க தேவையில்ல, குழம்பு வைக்க தேவையில்ல, எல்லாம் தருவாங்க அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்க, சோத்துக்கு அவன் அந்த மாடு சோறு சோறுன்னு வேலைக்கு வருவாக்கா. நீ அதுதான் ஒரு ஐடியாவாக இருக்குது எனக்கு. நீ என்ன சொல்கிற?
ஏட்டி கரெக்டான ஐடியா சொல்கிறட்டி. சாப்பாடு நதண்டி இவ வாய போலப்பா. ம் சோத்துக்கு ஏமாந்தவன். சரி சரி, ம் எப்படியாவது இவளை நம்ம ராசி பண்ணி ம் எல்லாத்தையும் சொல்லி எப்படியோ இந்த வேலை சேர வச்சுக்கிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போகிற வழியில் இவளுக்கு எல்லாம் நல்லது கிடத்தி எடுத்து சொல்லி வைக்கணும் டி. எட்டி இவளுக்கு என்னட்டி, இவளுக்கு என்ன பைத்தியம் மாட்டி? எட்டி கூட்டி தள்ளுறதுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் தரேன்றாங்க. இவளுக்கு என்ன வலிக்குதா இவளுக்கு? ம் பொழுது வரைக்கும் மாட்டு தொழுவத்தை நான் கூட்டுறதுக்கு இங்கே வந்து கூட்டிட்டு போடலாமே. ம் யாராவது வெளியில் வந்து ம் இவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு கேட்டால் சொல்ல போகிறாங்க. உள்ளே எத்தனாவது மாடி கழிச்சு நம்ம இருக்கிறோம். அப்படி கீழே இறங்கும் போது நம்ம சும்மா டிப்பு டப்பா போனாக்கா யாருக்கு என்ன தெரிய போகுது? ஏட்டி சாயா, ம் நம்ம வரமோ உள்ளே வந்ததோட சரியா போச்சு, அதோட வெளியில் போகிறதோட சரியா போச்சு. இனிமேலாம் வந்து ம் இந்த வேலையை விட்டுட்டுலாம் விட முடியாது டி. இவ ஒரு பைத்தியக்காரி டீ, இவ சொல்கிறத கேட்கக்கூடாது. இப்போ எப்படியாவது சொல்லி நான் எப்படியாவது அசமாடிக்கிறேன், நீ கம்முன்னு இரு, பயப்படாத. ம் நம்ம மாமியார் தான் ஒரு பக்கம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். எப்படியாவது அவள்கிட்ட சொல்லி நாங்கள் பெரிய வேலை செய்கிறோம்னு சொல்லி நம்மளுக்கு அவளோட வேலை செய்ய வைக்கணும் டி. இத்தனை வருஷம் நம்ம வேலை செஞ்சு கிடக்கிறோமே, அப்போ இனிமேலாவது அவளோட நமக்கு செய்யட்டும்.
அட ஆமாம் அக்கா, நீ சொல்கிறது கரெக்டு தான்.
என்னமோ திட்டம் போடுற ஆளுவல என்னை விடவே மாட்டாளோ போட்டிருக்கு, தெரிஞ்சு போச்சு எனக்கு. இவளை எப்படியாவது இன்னைக்கு உதச்சி தள்ளிட்டு அது ஓடிட மாட்டேன் நான். கூட்டணும் மாமல்ல கூட்டணும். ம் வீட்டில் நெளிஞ்சு நிமிந்து நான் ஒரு வாசலில் தோளம் போட்டதில்ல கோலம். என்ன மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு என்னை இந்த வேலைக்கு எம்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாளுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னத்தை சொல்லறாளோன்னு பார்த்தர்றேன் இன்னைக்கு. ம் என்னமோ இங்கே வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம எடுபுடி கணக்கில் தானே அப்புறம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளை என்ன நினைப்பாங்க? ஐயோ சாமி, முடியாது முடியாது, என்னால் இந்த வேலை செய்ய முடியாது. யாருக்கும் அடிபணிஞ்சு நான் போனதே இல்லை, என் வாழ்க்கையில் சரித்திரமே கிடையாதுப்பா சாமி.
எட்டு ஆடி இந்தாண்ட வா. இங்கே பாருட்டி சொல்லி நீ வேலைக்கு வர வேணாம் சரியா? நீ என்ன பண்ணுறன்னா நேராக வீட்டுக்கு போனோம்னா பஞ்சரம் தக்காவும் சேயாக்காவும் பெரிய கம்பெனியில் பெரிய வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு மாதத்துக்கு சம்பளமே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேன்னு சொல்லிவிடு சரியா? அடுத்தது இப்போ தான் சொல்லிக்கிட்டுச்சு அந்த பொண்ணு தக்கூட்டுத. அந்த பொண்ணு இப்போ தான் சொல்லுது, இங்கே எப்போ பாரு சிக்கனை பொரிச்சு பொரிச்சு பொரிச்சுன்னு அப்படியே கிடக்குமா மானாவாரியா, யாருக்கு எம்ம வேணாலும் எடுத்து தின்னுக்கலாமா, டீ டம்ளர் டம்ளராக குடிச்சுக்கலாமா, பால் ம் கிண்ணங்கணமாக.
குடிச்சிக்கலாமா. அம்மா திங்கிறது என்னென்னப்பா, பீஸா பர்கரு வடை பச்சி போண்டா ம் மீன் கறி நண்டு எல்லாமே இருக்க மாட்டி. அதனால எனக்கு சோறு தான் முக்கியம் பார்த்துக்க சொல்லி நீ வேணா கிளம்பு சரியா? நாங்கள் வேணா சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம். ம் ஏன்னா உனக்கு மான மரியாதை தானே முக்கியம். நீ என் பாவம் எங்களோட வந்து கஷ்டப்படுற, நாங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சு தானே வந்திருக்கிறோம். நாங்கள் நல்லா திம்போம் இங்கே இருந்துக்கிட்டு. ஏம்மா வீட்டுக்கெல்லாம் போனால் நம்ம ஆக்கி போடணும் அவங்களுக்கு. இங்கே இருந்தாக்கா இங்கே எல்லாத்தையும் நம்ம தின்னுபிட்டு நைட்டுக்கு ஒரு டப்பாவில் பார்சல் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம், நல்லா ஈஸியாக போகும். எட்டி நீ கிளம்புட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் இதுக்கு நான் வந்து என் ஓரவத்தி இருக்கிறாள மனோ, மாடன் மனோ, அவளை கூப்பிட்டுக்கிறேன். அவள் வருவா, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லக்கா, மாதம் சம்பளம் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்களா, பெரிய பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்ட்டு வருவா. நான் அவளை இழுத்துக்கிறேன். நீ மட்டும் என்ன, நீ வீட்டுக்கு போனால் தனியாக கிடப்ப, வேற என்ன சொல்கிறது? நாங்கள் இங்கே ஜாலியாக இருப்போம், நீ வீட்டில் தனியாக தன்னந்தனியாக கிடக்கணும். வேற என்ன மாமியார்கிட்ட மா நாத்தனார்கிட்ட எல்லாருக்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்கணும். என்ன மாதிரி அதை கொஞ்சம் குறைவாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. சரி சரி நீ போட்டி.
என்ன இந்த அக்கா சொல்கிறதெல்லாம் உண்மையா? இங்கே எப்போ பாரு கேஎஃப்சி சிக்கனை போட்டுக்கிட்டே இருப்பாங்களா? ஐயோ ஐயோ, நம்ம உலகமே அதுதான். ம் அடுத்தது முட்டை கறி மீன் நண்டு எறா சொரா எல்லாமும் கொடுக்குறாங்கன்னா அப்புறம் எதுக்கு போகணும்? கூட்டுறதாவது பாத்திரம் கழுவுறதாவது ஏதாவது தண்ணியை தான் பிடிச்சி ஊற்றணும்னு சொல்லுது அந்த பொண்ணு. அப்புறம் என்ன, எதுக்கு வெட்டியாக போய்கிட்டு அங்கே தனியாக கிடக்கணும்? மாமியார்கிட்ட நாலு நாலு கேழி, நாத்தனார்கிட்ட நாலு கேழிக்கு வாங்கணும். இது ஒரு ரெண்டு வேலைக்கு இங்கே வந்துட்டாலோன்னா நான் அங்கே என் மாமியா போட்டு என்ன புழிஞ்சு எடுத்துருவா. அவளும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாளோ, நீ ஆட்டி போகலை, உனக்கு அறிவு இல்லாட்டி கொள்ளையாட்டின்னு கேட்டு என்ன சாவடிக்கும். மொத்தத்துக்கு இதுவோ கூட இருக்கிறது நமக்கு நல்லது. இப்போ என்ன பண்ணலாம்? போ போன்னு வர சொல்லுது இந்த அக்கா. ம் உண்மை நேரம் நம்ம காட்டின சீனுக்கு அட கடவுளை கடவுளை எப்படியாவது மாற்றி ஏமாற்றி ம் இந்த வேலையை செஞ்சிட வேண்டியதுதான். ஏக்கா கேஎஃப்சி சிக்கன் எப்போ பாரு இருக்குமாக்கா? ஏக்கா ஏதோ ஒரு நாள் என் மாமங்காரன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். அதுலேருந்து அந்த டேஸ்ட்டு என் நாக்கெல்லாம் ஒட்டிக்கிச்சு தெரியுமா? ஆ அதனால தான் நானும் யோசித்து யோசித்து பார்க்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இல்லைன்னா எப்படி கையை நல்லா இருக்க முடியும்? ம் அப்படி இல்லைனாலும் ம் அந்த கிழவிய கூட சேர்ந்துக்கிட்டா நான் போய் சுற்றிக்கிட்டு கிடக்க முடியும்? ஏக்கா நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா. நான் என்னத்தை கண்டேன் போ. ம் ம் நீங்கள் தான் எல்லாம் பாத்திரம் எனக்கோசரம் கழுவுறீங்கன்றீங்க. ம் கூட்டுறதும் ஆளுக்கு ஆளு அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிக்க வேண்டியதான். சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் என்ன இருக்குது, நானும் செய்கிறேன்.
எடுபட்ட செருக்கி எம்ம நேரமாக கத்தி கேட்டதுக்கு ஒன்றும் சொல்லலை. கேஎஃப்சி சிக்கன்னு சொன்ன வேகத்துக்கு என்ன வேகத்தில் வேலைக்கு வரேன்றா பத்தியா? ஏக்கா ம் சோத்து பண்டாரம் இவ்வளோலாம் என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரில. சொல்லி பார்க்குறேன் இரு. ஏட்டியா நீ வேலைகளை செய்ய தேவையிட்டி நீ கிளம்பு. அப்படிலேருந்து நாங்கள் கெஞ்சிட்டு கிடக்குறோம், என்னமோ ஓவராக ஆட்டம் முழுகிட்டு கிடக்குற. நான் நிற்க மாட்டேன், மனுஷ சனியை வர சொல்லிட்டாங்க, மாடு சனியை வர சொல்லிட்டாங்கன்னுக்கிட்டு. ம் என்ன நான் கதை பேசிக்கிட்டு இருக்கிற பத்தியா நீனு? சரிப்பட்டு வர்றது கிளம்பு கிளம்பு, ஒன்றும் சரிப்பட்டு வராது.
ஆமாட்டி உனக்கெல்லாம் ஒத்துக்காத பத்துக்க, கையெல்லாம் சோறு சரங்கு வருதுன்னு வர சொல்ற, அப்புறம் எதுக்கு நீ இந்த வேலைக்கு வர? நீ போ, நீ சொல்றது தான் கரெக்டு. உன்னை இழுத்து வந்து இங்கே விட்டு உனக்கு கை கால் சரியா போகலன்னா அப்புறம் நாளைக்கு நீ என்ன நாளைக்கு கேள்வி கேட்ப வசமா இதெல்லாம் தேவையாட்டி எட்டி சொல்லி நீ வீட்டில் வீட்டில் இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நாங்கள் தனியாக இங்கே ஜாலியாக இருப்போம், எல்லாமும் தின்னுக்கிட்டு கொண்டுக்கிட்டு ம் மதுக்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து கிடக்குற வேலை வேற இருக்குமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை டி. இதுக்கு இடையில இடையில சாப்பாட்டு பீரியடு எல்லாம் தான் இருக்குது, நீ வேணா கிளம்பு டி.
ஐயோ என்ன நம்மளை கழட்டி விட்றாளுல?
நம்ம வானா வானான்னு சொல்லி பிக்கு காட்டினதுக்கு இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை துரத்தி விட பார்க்குறாளுல. ஐயக்கா என்னக்கா நீனு இப்படி பேசுகிற? ம் ஏதோ ஆரம்பத்தில் அறிவு இல்லாத சொல்லிவிட்டனா அதுக்குன்னு நீங்களே என் கூட பிடிச்சிக்கிட்டு கிளம்பு கிளம்புன்றீங்களே, நல்லா இருக்க? என்னை மட்டும் வெட்டி விட பார்க்குறீங்களே, நல்லா இருக்க இது உங்களுக்கு? ஏக்கா ம் என்னக்கா நினச்சிக்கிட்டு பேசுகிற? நீ இல்லைன்னா நான் எப்படி இருக்கிறது? இந்த செய்யா இல்லைன்னா எப்படி எனக்கு நாலு போகுமா எப்படி சொல்லு பார்ப்போம்.
அடி சொர்ண கட்ட மாடை, அதை தாண்டி ஆரம்பத்துலேருந்து வேணாட்டி போவானா இங்கே செய்யும் இங்கே செய்யும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் கேட்டியட்டி. ம் எக்கா இவெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாக்கா இவ. ம் ம் எப்படி பேசுகிறா பாரு, இப்போ ஒரு பேச்சு பேசுகிறா பாரு.
கட்டியா வாங்கிட்டு போய் விளக்கு மாத்தி நான் வந்து முறத்தை தூக்கிட்டு வந்து கூட்டுவான். அந்த பொண்ணு மட்டும் அம்மா நேரமா கூட்டுறா பாரு. ம் அவகிட்ட கேட்டா எல்லா வேலையும் சொல்லி கொடுப்பா. வாங்க போவோம். மதியம் இன்னும் ஒரு பதினோரு மணி, இப்போ மணி பத்து, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு கேஎஃப்சி சிக்கனு, டீ, முட்டை பப்ஸு, போண்டா பச்சி எல்லாம் தராங்களாம். நம்ம இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கூட்டுற மாதிரி நடிச்சுவிட்டு அதை வாங்கிட்டு இப்போ வாட்டி.
அதான் ஏக்கா வா வா போவோம், சீக்கிரம் போவோம். ம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வர எல்லாமும் தரப்போகிறாங்க, நம்ம வர நல்லா திங்க போகிறோம். வாக்கா போவோம் கூட்டுவோம்.
ஏட்டியா என்னம்மா ஆரம்பத்துல என்னென்னமோ நான் செய்ய மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு என்னென்னமோ அழுது ஒப்பாரி வச்ச இப்ப முறத்தையும் விளக்க மத்தியம் கொடுங்கன்னு கேக்குற.
அட என்னக்கா நீங்கள் நமக்குள்ளே என்ன ம் கிண்டலாவது ஒன்றாவது. நான் எதுக்குமே இப்போ கவலை போட போகிறது கிடையாது. இந்த அவங்க ரெண்டு பேரும் போய் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உங்களுக்கு எடுப்படி வேலை செய்கிறேன். ம் நீங்கள் கூட்டி அங்கங்கேயும் குப்பையை முட்டு கட்டுவீங்கல்ல, நான் முறத்தை வச்சு வாடுறேன்க்கா. எப்படி ஐடியா?
ம் அப்புறம் என்ன நினைச்சுக்கணும் பண்ணுற? ஆஹா, உன் பிட்ட என்கிட்ட போட்டு கட்டாதம்மா, செல்லாது செல்லாது. ஆ, நான் கூட்டுவேன், நான் வலிக்க நெடிக்க இவர் வந்து குப்பை வர வரான், அது வரைக்கும் நெட்டா நெட்டு இல்லைங்கம்மா, நம்ம கணக்கில் நிப்பாளாம். மொகரைய பாரு மொகரைய. போ போ போய் அந்த ஸ்டோர் ரூமில் ஒரு முறமும் தொடப்பமும் இருக்க இடத்துக்கு வந்து கூட்டு. ஆ, என்னம்மா நடிச்சு காட்டுறான் நம்மக்கிட்ட நடிப்பு.
நம்ம ட்ரிக்ஸை போட்டு காட்டலான்னு பார்த்தா நல்ல உஷாராக தான் இருக்குது இந்த பொண்ணு. மொகரைய பாரு மொகரைய, மூஞ்சியில் வெட்டின தேங்காயை தூக்கி பாதி ஒட்டி வச்ச மாரி இருக்குது குடுமி. இதில் வர மூஞ்சியும் மொகரையும் வா வாயை பரு, வாய் வானத்துக்கும் பூமிக்கும் போகுதே. ம் சட்டையை பாரு சட்டையை, டாலர் வர ஒரு கேடு இதுக்கு, மொகரையும் ஆளும். சரி எக்கா எக்கா நான் அங்கே வந்து ஹெல்ப் பண்ணிட்டாக்கா.
ஏ கிறுக்குச்சி, ஒழுங்கு மரியாதை போய் விளக்கமா எடுத்து வந்து கூட்டு. நம்ம முத நாள்ன்றதால எல்லாரும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பத்துக்க. ஒழுங்கா வேலை செஞ்சாதாண்டி சம்பளம், அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
ஏக்கா அப்போ மாதம் மாதம் ஆனால் நமக்கு தானு சம்பளம்லாம் வராத, வேலை செஞ்சால் தான் வருமே. என்னக்கா நீ இப்படி சொல்லி ஏமாற்றி புட்டியா என்னைய?
பைத்தியக்காரி, சம்பளம் தான் தானே தான் வரும். நீ ஆனால் வேலை செய்யலன்னா உன்னை எப்படி வேலையில வச்சுக்குவா அந்த பொண்ணு? தா பாரு, இந்த பொண்ணு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறா பாரு, உன்னை நீ என்னதான் பண்றன்னுட்டு.
இது எப்படிலிருந்து இப்போ பயங்கரமான ஆளைத்தான் இருக்கிறாளோ. சரி சரி நானும் போய் செய்கிறேன்.